வணக்கம். Our thinking is our life. Think positive, stay positive. எப்பொழுதும் மகிழ்ச்சியாக இருங்கள். நன்றி செலுத்துங்கள். நம் எண்ணங்களே நம் வாழ்க்கை. எப்பொழுதும் அதில் தெளிவாக இருங்கள்.
கூடு. மாங்குழி கிராமத்தில் வசித்து வந்தார் கலைத்தோழன். அவரது வீட்டின் பின்புறம் பெரிய மாமரம் இருந்தது. அதில் பலவகைப் பறவைகள் கூடு கட்டியிருந்தன. அன்று ஜோடி காகங்கள் சுள்ளி பொறுக்கி வந்து கிளையில் கூடு ஒன்றைக் கட்டின. வேறு கிளையில் கொக்கு கூடு கட்டியது. பெரிய கிளைப் பொந்தில் புறாக்கள் கூடு அமைத்திருந்தன. மூன்று பறவைகளும் தாங்கள் கட்டிய கூடுதான் அழகு என தற்பெருமையுடன் வாதாடின. அவற்றால் ஒருமித்த முடிவுக்கு வர இயலவில்லை. எனவே மரங்கொத்தியை நடுவராக அழைத்து இறுதித் தீர்ப்பைக் கூறக் கேட்டன. மூன்று கூடுகளையும் ஆராய்ந்து கொஞ்சம் பொறுங்கள் என பறந்து சென்று சிறிய தூக்கணாங்குருவிப் பறவையை அழைத்து வந்தது. பின் சில நாட்கள் பொறுங்கள் இந்தச் சிறு பறவையும் கூடு கட்டட்டும். அதன்பின் எது அழகானது என்பதைச் சொல்கிறேன் என்றது மரங்கொத்தி. மூன்றும் ஒத்துக் கொண்டன. உருவத்தில் சிறியதாக இருக்கும் தூக்கணாங்குருவியால் அழகிய கூடு எப்படி அமைக்க முடியும் என எண்ணின. சிறிய பறவை மும்முரமாக முயன்று கடுமையாக உழைத்துக் கூடு கட்டி முடித்தது. நேர்த்தியுடன் தொங்கிக் கொண்டிருந்தது தூக்கணாங்குருவிக் கூடு. அதைச் சுட்டிக்காட்டி நன்றாகப் பாருங்கள் தொங்கிக் கொண்டிருக்கும் சிறிய கூடு எத்தனை அழகு. கூட்டின் உள்ளே செல்ல நுட்பம் நிறைந்த வழி உள்ளது. அதில் இருக்கும் பாதுகாப்பு அம்சங்களை ஒப்பிட்டுப் பாருங்கள் உங்களுக்கே புரியும் எனக் கூறியது மரங்கொத்தி. இது போன்ற ஒரு கூட்டைக் கட்டவே முடியாது. காகம் கொக்கு புறா மூன்றும் வெட்கத்தில் தலை கவிழ்ந்தன. தற்பெருமை அறிவீனம் என்பதை உணர்ந்தன. தற்பெருமை பேசி தர்க்கம் செய்வதால் நன்மை ஏதும் ஏற்படாது.
நன்றி. வாழ்க நலமுடன் வளமுடன்.